ஒரு அம்மாக்கு வீட்டுக்கு தண்ணி எடுத்து வர்றண்டா ரொம்ப தூரம் நடக்கணும். இந்த அம்மா என்ன பண்றா, டெய்லி 2 பக்கெட் எடுத்துக்கொள்ளுவா. அந்த 2 பக்கெட்டையும் தூக்கிட்டு ரொம்ப தூரமா போய் கிணத்துல தண்ணி அள்ளிட்டு அதை கொண்டு வருவா. கொண்டு வர்ற நேரத்தில் ஒரு பக்கெட் மற்ற பக்கெட்டை பார்த்து கேலி பண்ணுமாம். ஹேய், நீ பாரு, நான் வீட்டுக்கு வர்ற நேரத்தில் அந்த அம்மா பிடிச்ச அவ்வளவு பக்கெட் ஃபுல்லாக இருக்கிற தண்ணியும் கொண்டு வந்து சேர்த்துடுறேன். ஆனால் நீ உன்னில் இருக்கிற துவாரத்தின் வழியாக பாதி தண்ணியை தானே வீட்டுக்கு எடுத்துட்டு வர்ற, என்ன வேலை நீ பண்ற அப்படின்னு ஒரே கேலி பண்ணுமாம். இதை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்ட அந்த குறையான வாளி இருக்கு இல்லையா, அது ரொம்ப மனவருத்தப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் அந்த அம்மா சொன்னாவாம், எதுக்கு கவலைப்படுற, நான் உன்னுடைய அந்த குறைகளோட உன்னை தூக்கிட்டு வர்ற ஏன் தெரியுமா? கடந்த 6 மாசமா நீ நோட் பண்ண இல்லையோ தெரியல, இந்த முழு வாளி நிறைய தண்ணியோட வருகுது இல்லையா அந்த பக்கெட், அதை நான் வலது கையில் பிடிச்சிருக்கிறேன், உன்னை பாரு நான் இடது கையில் பிடிச்சிருக்கிறேன். இந்த வலது பக்கத்தில் நான் நடந்து வர்ற பாதையை பாரு, அது கரடு முரடாவே இருக்குது. ஆனால் நான் உன்னை தூக்கிட்டு வருவனே இடது பக்கம், அந்த பாதைகள்லாம் பாரு எப்படி இருக்குது, அப்படி பசுமையாக இருக்குது, புல்வெளிகளாக இருக்குது, பூக்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்குது. நீ ஒவ்வொரு நாளும் நான் உன்னை தூக்கிட்டு வர்ற நேரத்தில் உன்னுடைய துவாரங்கள் வழியாக அவற்றுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறாய். நீ குறைவானவன் அல்ல, உன்னால் பலரை வாழ்வடைய செய்ய முடிகிறது என்று சொல்லி முடித்தாவாம். அன்மிக்க சகோதரங்களே, நாம் நம்முடைய வாழ்விலே எதை குறை என்று நினைக்கின்றோமோ அந்த குறை நமக்காக தரப்பட்டிருப்பது ஆண்டவருடைய திட்டம். அன்னைக்கு பாருங்க, குறைவாத்தான் இருந்துச்சுது. 5 அப்பமும் 2 மீனும். அந்த 5 அப்பத்தே 2 மீனையும் இயேசு கையில கொடுத்தாங்க. இயேசு கையில கொடுத்த உடனே என்னாச்சுது, அந்த 5 அப்பமும் 2 மீனும் 5000க்கும் மேற்பட்டவர்களுக்கு பயன்பட்டது. ஆகவே உங்க வாழ்க்கையில எதெல்லாம் குறை அப்படி என்று நினைக்கிறீங்களோ அதை இனிமேல் நிறைவாக பார்க்க நினைச்சுக்கோங்க. நீங்க எதுலையும் குறைந்து போக போகின்றவர்கள் கிடையாது. ஏனென்றால் ஆண்டவர் உங்களை படைத்து இருக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதற்கான நேரத்தில் அதற்கான காலத்தில் ஆண்டவர் அதனை உங்களுக்கு சரியாக வெளிப்படுத்துவார். ஆமேன்.